திருப்பரங்குன்றம் அமமுக சட்டசபை தொகுதி செயல் வீரர்கள் ஆலோசனைக் கூட்டம் அக்கட்சியின் தலைவர் தினகரன் தலைமையில் நடைபெற்றது. அப்போது அதிமுக அமமுக இணைப்பு குறித்து செய்தியாளர் கேள்விக்கு தினகரன் பதிலளித்தார்.
அதிமுக டிடிவி இணையணும்னு எதுக்கு நீங்க ஆசைப்படுறீங்க? நாங்க அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், நாங்க 8 ஆண்டுகளாக அம்மாவின் கொள்கைகளை லட்சியங்களை கொண்டு செல்கிற இயக்கமாக இன்றைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகிக்கிற கட்சியாக செயல்பட்டு கொண்டிருக்கோம். நீங்க எதுக்கு அண்ணா அதிமுக நாங்க நீங்க எதுக்கு அந்த அது மாதிரி கேள்வியே தப்பாச்சு. இந்த ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிற திமுக ஆட்சியில டெய்லி நடைபெறுகிற சட்ட ஒழுங்கு பிரச்சனைகள், இன்னைக்கு கூட மதுரையில கொலைகள், பாலியல் வன்கொடுமைகள், விவசாயிகள், அரசு ஊழியர், ஆசிரியர்கள், போக்குவரத்து தொழிலாளர்கள், மின்சார ஊழியர்கள், மாணவர்கள், இளைஞர்கள், மாற்றுத்திறனாளிகள், மருத்துவர்கள், செவிலியர்கள் என அனைத்து தரப்பு மக்களுமே கொதித்து போயிருக்காங்க. திரும்ப குடும்ப தலைவிகளுக்கு 1000 ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு மதுபான கடையிலேயே அந்த பணம் போய் சேருது, மாதம் 1000 ரூபாய். அது மாத்திரம் இல்லாம அமலாக்கத்துறை இதுவரை இந்த மதுபான ஊழல்லே 1000 கோடி வரை முதல் கட்டமாக ஊழல் நடைபெற்றிருக்கிறதை அறிக்கையை தாக்கல் செய்திருக்காங்க. தொடர்ந்து நடைபெறுது. டெல்லியில எப்படி கேஜ்ரிவால் ஆட்சிக்கு எதிராக அந்த மதுபான ஊழல் பூகம்பமாக கிளம்பியதோ அது போல தமிழ்நாட்டிலும் இந்த டாஸ்மாக் பிரச்சனை மாபெரும் ஊழல் பிரவாகம் எடுத்து ஓட இருப்பதை பார்க்குறீங்க. அது தேர்தலில் கடுமையா எதிரொலிக்க போகுது. அதை விட்டுட்டு நீங்க தேவையில்லாம எங்களை போய் அவங்களோட இணைவீங்களான்னு கேட்கறது வந்து சரியான கேள்வியா நான் நினைக்கிறேன். எங்களுக்கு அவருக்கு வாய்க்கா வரப்பு சண்டையா இல்ல தனிப்பட்ட விரோதமா? இல்ல இல்ல இல்ல, நாங்க தேசிய ஜனநாயக கூட்டணி ஏற்கனவே இருக்கோம். அவர்கள் தான் டெல்லியில போய் அவர் வந்து வெளிப்படையா செல்லாம மறைந்து ஒளிந்து டெல்லிக்கு சென்றது யாருன்னு தெரியும். அதிமுக சேர்ந்தவர்கள் தான் போய் மத்திய உள்துறை அமைச்சரை சந்திக்க வந்திருக்காங்க. அது என்ன பேச்சுவார்த்தை என்பது யாருக்கும் தெரியாது. நான் தான் பல முறை சொல்லிட்டு வரேன் உங்கள்கிட்ட, திமுக என்கிற தீய சக்தி ஆட்சிக்கு தொடர்ந்து இருக்கக்கூடாது, ஆட்சி நீடிக்கக்கூடாது, அது மக்கள் விரோத ஆட்சி. அந்த ஆட்சியை முடிவு கொண்டு வர வேண்டும் என்றால் தேசிய ஜனநாயக கூட்டணி தான் சரியான மாற்று அணி. அதற்கு வலு சேர்க்கின்ற விதமாக எந்த கட்சிகள் எல்லாம் திமுகவிற்கு எதிராக இன்றைக்கு திமுக ஆட்சிக்கு எதிராக செயல்படுகிறார்களோ அவர்கள் அனைவரும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ஆதரவளிக்க வேண்டும் என்று நான் சொல்றேன். அதன் அடிப்படையில் எந்த கட்சி எந்த கூட்டணிக்கு வந்தாலும் அது வரவேற்கத்தக்க ஒன்றுதான். ஏன்னா திமுகவை தீய சக்தி திமுக வீழ்த்துவதுதான் எங்களுடைய முதல் குறிக்கோள். இந்த வித கூட்டணி சம்பந்தமாக தேசிய ஜனநாயக கூட்டணி ஏற்கனவே உள்ள கட்சிகள் இருக்கிற தமிழ்நாட்டில் இன்னும் கட்சிகள் வந்து இன்னும் தேசிய ஜனநாயக கூட்டணி பலப்படும். திமுகவை வீழ்த்துவதற்கு சரியான மாற்றணியாக இருக்கின்ற தேசிய இன்னும் பலப்படுங்கிறது தான், பலப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தோட விருப்பம்.
2026 சட்டமன்ற தேர்தல் வந்து டிவிகே டிஎம்கே தான் அப்படின்னு சொல்லி.
அது அவர் விஜய் அவருடைய ஆசையை சொல்லியிருக்காரு. உண்மையான மாற்றாக மக்கள் மன்றத்தில் இருக்கிறது தேசிய ஜனநாயக கூட்டணி தான் என்பது எல்லோருக்கும் தெரியும். காவல்துறை சேர்ந்த காவலர்கள், அதிகாரிகள், இன்னும் அனைத்து தரப்பு பொதுமக்களும் திமுக முதல்வர் ஸ்டாலின் குடும்பத்தையும் அங்கு அமைச்சர்களாக இருப்பவர்கள் குடும்பத்தை தவிர யாருக்கும் பாதுகாப்பு இல்லை. அதை பற்றி கலந்து ஆலோசித்தவர்கள் விரைவில் நல்ல முடிவு எடுத்து கவர்னரை சந்திப்பார். வருமா வராதாங்கிறதெல்லாம் எனக்கு தெரியாது. ஒரு சிலர் சுயநலத்தால, பதவி வெறியால, திமுக மேல உள்ள பயத்தால தங்கள் மீது வழக்குகள் வந்துவிடக்கூடாதுன்னு பயந்துகிட்டு ஒரு சிலர் திமுக தேர்தலில் வெற்றி பெறுவதற்கு மறைமுகமாக உதவி வந்தவர்கள் யாருன்னு தெரியும். அதனால அங்கு உள்ள தொண்டர்களும் நிர்வாகிகளும் இதே நிலை நீடித்தால் 26 தேர்தலுக்கு பிறகு அம்மாவின் கட்சி இல்லாமல் போய்விடும் என்கிறதை உணர்ந்து நல்ல முடிவெடுக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. அம்மாவின் தொண்டர்கள் எங்கிருந்தாலும் அவர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து ஓர் அணியில் திரண்டு அவர்கள் திமுக வீழ்த்துவதற்கு தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ஆதரவளிக்க வேண்டும் என்பதுதான் நான் தொடர்ந்து சொல்லி வர்றேன். அதைத்தான் இன்றைக்கு சொல்றேன். துரோகத்தை பற்றி பழனிசாமி பேசுவது அவருக்கு என்ன தகுதியின் அடிப்படையில் பேசுறாருங்கிறத தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும். அதனால அவர் பேசுவதெல்லாம் நம்ம அது குறிப்பா துரோகத்தை பற்றி பேசுவதற்கெல்லாம் நீங்க பதில் சொல்ல நான் விரும்பவில்லை. மத்திய அரசு எல்லா மாநிலங்களையும் ஒரே மாதிரி தான் அவங்க வந்து நடத்துறாங்க, ஒரே மாதிரி தான் நிதி ஒதுக்கப்படுகிறது. நேற்றைக்கு கூட நிதியமைச்சர் மாண்புமிகு நிர்மலா சீதாராமன் அவர்கள் சொல்லியிருக்காங்க, முன்ன இருந்து காங்கிரஸ் கூட்டணி திமுக இருந்த ஆட்சி காலத்துல வந்ததை விட பல மடங்கு நிதி கொடுத்ததை புள்ளி விவரங்களோடு சொன்னாங்க. அதனால திமுக அவர்கள் அந்த தமிழ்நாட்டில் திமுக தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றாம மக்களை ஏமாற்றி வருவதாலேயும் இந்த தமிழ்நாட்டில் நடக்கிற சட்ட ஒழுங்கு பிரச்சனைகளை அவங்களால சரியா கையாள முடியாத காரணத்தாலும் அனைத்து தரப்பு மக்களும் விரக்தியில கோபத்துல போராட்டங்கள் செய்வதால திசை திருப்புவதற்காக திமுக ஏதோ பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அது உண்மை நிலை என்ன என்பது மக்களுக்கு தெரியும்.